அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ராமுன்னு ஒரு விவசாயி தன் குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வந்தான். அவன் மனைவி பேரு தேவி. ஒரு நாள் தேவி ராமு கிட்ட இப்படி சொன்னா, என்னங்க, விவசாயத்துல நமக்கு போதிய வருமானம் கிடைக்கிறது இல்ல. இப்படியே போனா நம்ம குடும்பம் நடத்துறதே ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால நீங்க வெளியூர் போய் நல்ல வருமானம் வர மாதிரி ஏதாவது வேலை தேடிட்டு வாங்க.
ஆமா தேவி, நானும் இத பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் வெளியூர் போய் ஏதாவது நல்ல வருமானம் வர மாதிரி வேலை தேடிட்டு வரேன்.
சரி இருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு செய்ய தேவி சமையல் அறைக்கு போயிட்டா. அங்க அவ அடுப்ப பத்த வச்சு ராமுக்காக சமையல் ரெடி பண்ணா. சமையல் முடிஞ்சதும் அதை ஒரு கேரியர் பாக்ஸ்ல வச்சு ராமு கிட்ட கொடுத்து விட்டா. ராமு அதை வாங்கிக்கிட்டு அப்படியே வேலை தேடுறதுக்காக புறப்பட்டான். ராமு ரொம்ப தூரம் நடந்து போயிட்டே இருந்தான். அதுக்குள்ள இரவு நேரம் ஆயிடுச்சு. அவனும் நடந்து நடந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டான். அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்தான்.
ஐயோ, நடந்து நடந்து காலெல்லாம் ஒரே வலி. இன்னைக்கு ராத்திரி இங்க படுத்து தூங்கிட்டு காலையில வேலை தேட மறுபடியும் புறப்படலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக கேரியர் ஓபன் பண்ணான். அதுக்குள்ள மூணு சப்பாத்தி இருந்தது. அது பார்க்கறதுக்கு சின்ன சின்னதா இருந்தது. அதனால அவன் என்ன நினைச்சுக்கிட்டான், தன் மனைவி பாதி சாப்பிட்டுட்டு மீதிய வச்சிருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இப்படி சொன்னான்.
இத சாப்பிட்டா, இத சாப்பிட்டா, இத சாப்பிட்டா.
இது அந்த மரத்துக்கு மேல இருந்த மூணு பேய்கள் கேட்டுட்டு இருந்துச்சுங்க. அந்த பேய்கள் மூணும் சேர்ந்து இப்படி பேசிக்கிட்டாங்க. இவன் என்ன நம்மளே சாப்பிடுவான் போல இருக்கு. இத சாப்பிட்டா, இத சாப்பிட்டா, இத சாப்பிட்டான்னு சொல்லிட்டு இருக்கான். இவன் கண்டிப்பா பெரிய மந்திரம் எல்லாம் தெரிஞ்சவன தான் இருக்கணும். நம்ம மூணு பேரையும் ஏதாவது பண்ண போறான். அதுக்குள்ள அவன்கிட்ட பேசி அவனை இந்த பக்கம் திரும்பவும் வராத மாதிரி பண்ணிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவன்கிட்ட போனாங்க. பேய்களை பார்த்ததும் என்ன பண்றதுன்னு தெரியாம ராமு வாய் அடைச்சி அப்படியே நின்னுட்டான். அந்த பேய்கள் அவன்கிட்ட இப்படி சொன்னாங்க.
எங்கள ஒன்னும் செஞ்சிடாத. நாங்க இப்போதான் நிம்மதியா இந்த உலகத்துல அலைஞ்சிட்டே இருக்கோம். உனக்கு நாங்க நிறைய பொன்னும் பொருளும் தரோம். நீ அதை எடுத்துக்கிட்டு எங்கள ஒன்னும் பண்ணாம இங்கிருந்து போயிடு அப்படின்னு சொன்னாங்க.
அந்த பேய்கள் நிறைய பொன்னும் பொருளும் இருக்கிற பொக்கிஷ பெட்டியை அவன் முன்னாடி கொண்டு வந்தாங்க. இதை எடுத்துட்டு இங்க இருந்து நீ போயிடுன்னு சொன்னாங்க. ராமு பேசாம அதை எடுத்துக்கிட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டான். அவன் பொக்கிஷத்தோட வீட்டுக்கு வர்றத பார்த்த தேவி இப்படி கேட்டா, என்னங்க இவ்ளோ பெரிய பொக்கிஷத்தோட வரீங்க, என்ன நடந்ததுன்னு? ராமு நடந்த எல்லாத்தையும் தேவி கிட்ட சொன்னான். அவங்க ரெண்டு பேரும் இனிமே நம்ம கஷ்டம் எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருந்ததை பக்கத்து வீட்டு லலிதா மறைஞ்சி நின்னு கேட்டுட்டு இருந்தா. அவ ரொம்ப பேராசை பிடிச்சவ.
அவ அவளோட வீட்டுக்கு போய் அவளோட புருஷன்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி, நீயும் இதே மாதிரி போய் அந்த பேய்கள் கிட்ட பொக்கிஷம் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பி வச்சா. அவளோட புருஷனும் ராமு போன அதே இடத்துக்கு போய் அதே மாதிரி அந்த மரத்துக்கு அடியில உட்காந்து, இத சாப்பிட்டா, இத சாப்பிட்டா, இத சாப்பிட்டான்னு சொல்லிட்டு இருந்தான். இத பார்த்து அந்த பேய்ங்க இப்படி பேசிக்கிட்டாங்க. இவனுக்கு இப்போதானே பொண்ணும் பொருளும் கொடுத்து விட்டோம். இவன் மறுபடியும் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு நம்மள ஏமாத்த வந்திருக்கான். இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தாங்க. ஏண்டா நீ எங்களையே ஏமாத்த பாக்குறியன்னு சொல்லிட்டு அவன் மேல கல்ல தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. அவன் அவ்ளோ அடி வாங்கிட்டு விட்டா போதும்னு அங்க இருந்து ஓட ஆரம்பிச்சிட்டான்.